வேண்டும்.
மாண்புமிகு உறுப்பினர் சதாசிவம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, மேட்டூர் தொகுதியில புக்கம்பட்டி ஊராட்சியில பால் கொள்முதல் நிலையம் இருக்கின்றது. நிறைய கால்நடை அங்க இருக்கிறதுனால நிறைய பால் ஒரு நாளைக்கு மூவாயிரம் லிட்டர் ஐயாயிரம் லிட்டர் வருது. குளிரூட்டு நிலையமும் ஒன்னா இருக்குது. ஆள் பற்றாக்குறை, கட்டடம் பழுதடைஞ்சிருக்கின்றது. உங்க நிதியிலிருந்து கட்டுங்க, எங்க நிதியிலிருந்து கட்டுறதுக்கு இடம் அந்த இடத்துல வருவாய்த்துறையிலிருந்து கேட்டு கொடுத்தீங்கன்னா சட்டமன்ற நிதியிலிருந்து அந்த புக்கம்பட்டி அந்த குளிரூட்டு நிலையத்துக்கு கட்டடம் கொடுக்கிறோம். நம்ம மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த கட்டடத்தை கட்டி கொடுப்பார் என்பது மாண்புமிகு பேரவைத் தலைவர் கேட்டு.
மாண்புமிகு அமைச்சர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய சதாசிவம் அவர்கள் கேட்டிருக்க கேள்வி என்பது கட்டடம் வேண்டும் என்று. கட்டடம் கட்டி தருவதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. பணம் தான் பைசா தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் நீங்கள் பணம் கொடுத்தா கட்டடம் கட்டி தருவோம். சங்கங்கள்லாம் நல்லா தான் செயல்படுது. இப்போ மூன்றரை லட்சம் கூட வந்திருக்கான். ஸ்லீன் பீரியடு அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நீங்கள் பணம் கொடுக்கிற பணத்துக்கு தான் பிரச்சனை. பணம் கொடுத்தீங்கன்னா உடனே கட்டடம் கட்டி தர்றதுக்கு ஏற்பாடு பண்ணப்படும். பால் குளிரூட்டு நிலையம் வேணா உங்களுக்கு அமைத்து தருவோம். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது.
மாண்புமிகு உறுப்பினர் தளவாய் சுந்தரம். உங்களுக்கும் பாலுக்கும் என்ன சம்பந்தம்?
அவருக்கு கன்னியாகுமரியில் இருக்கு.
ஊராம்புள்ள பால் பண்ணை இருக்கு. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு சிறிய சின்ன கேள்விதான். கிராம பகுதியில்.